ஹாய்ங்க, அடுத்த ஜென்ரேஷன் பெயிண்டிங்ஸ் எல்லாம் இனி கேன்வாஸில் மட்டும் இல்லைங்க, மெட்டல்லையும் பண்ண போகிறோம். ப்ரிசைஸாக சொல்லணும்னா Aluminium Composite Material A C M இதுலேயும் பண்ண போகிறோம். இந்த Aluminium Composite Material அப்படின்னா என்ன, இதில் எப்படி பெயிண்டிங் பண்ணுறது, நான் ஏன் இதில் பெயிண்டிங் பண்ணேன், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம்.
முதல்ல Aluminium Composite Panel அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுப்போமா? இப்போது ஸ்க்ரீனில் தெரிகிற பிக்சரை பாருங்கள். சென்டரில் பாலிமர் கோர் இருக்குது, மேலே கீழே அலுமினியம் அலாய் இருக்குது.
இப்போது மெட்டலுக்கு ஒரு நேச்சர் இருக்குது, பாலிமருக்கு ஒரு நேச்சர் இருக்குது. இது ரெண்டுத்தையும் sandwich பண்ணோம்னா ரெண்டுத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸும் நமக்கு ஒரே மெட்டீரியலில் கிடைக்கிது. ஸோ இந்த மாதிரி sandwich பண்ண மெட்டீரியலில் வந்து என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ், அதாவது காற்றுல இருக்க மாசு, காற்றுல இருக்க ஈரப்பதம், சூரிய வெளிச்சம், வெப்பம், இது எதுவுமே இந்த மெட்டீரியலை பெருசாக அஃபெக்ட் பண்ணாதுங்க. இன்டோர் கண்டிஷன்ஸில் இந்த மெட்டீரியலை மாட்டி விட்டோம்னா இன்ஃபினிட்டிங்க இதோட லைஃப். இது வந்து காலத்துக்கும் இன்டாக்டாக இருக்குங்க. இந்த மெட்டீரியல் நான் ஏன் யூஸ் பண்ணேன் தெரியுமா? ஒரு தடவை மழை காலத்தில் என்னோட நிறைய பெயிண்டிங் செவுரு நனைஞ்சு, ஃப்ரேம் நனைஞ்சு, என்னோட கேன்வாஸோட பேக்கில் இருக்க board நனைஞ்சு, canvas ஃபுல்லாக பூஞ்சக்காளான் பிடிச்சி நிறைய ஸ்பாயில் ஆகிடுச்சுங்க. அதை ரிவைவ் பண்ண முடியாத அளவுக்கு ஸ்பாயில் ஆகிடுச்சு. என்விரான்மெண்டல் கண்டிஷன்ஸ் பாழ் பண்ணாத ஒரு சர்ஃபேஸ் வேணும் பெயிண்டிங்க்கு அப்படின்னு தேடும்போது